எழுதிய ஆதி மனிதன் கல்லில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய ஆரம்பிக்கிறான். ஆனால் எங்கே குகை இருக்கிறது, எங்கே பாறை இருக்கிறது என்று இன்று இடுக்க தேடி அலைந்த நிலைமை மாறி பனை பனை சார்ந்த வாழ்வு. லெமூரியா கண்டத்திலே பனையும் தெங்கும் தான் செழித்திருந்தது. அப்போ மனிதன் முதல் முதலாக எடுத்த எடுப்பிலே அவன் வணிக வியாபா விவசாயம் செய்திருக்க முடியாது. அவன் இருக்கிறதை விளைந்துதான் சாப்பிட முடியும். பனையில் இருக்கிற பொருள்கள், தென்னையில் இருக்கிற பொருள்கள், அதுபோல நாவலம் தீவு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நவல் பழுத்து செழித்த இன்னும் பல கனிகள், சிறப்பெல்லாம் கிழங்குகள் அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் அந்த சமநில பரப்பிலே அந்த லெமூரியாவிலே ஓடிய ஆறுகள், மலைகள். நீங்கள் இமயமலையை விட உயர்ந்த மலை கைலாசம் அங்கேதான் இருந்தது. முதல் முதலாக கடவுளை மனிதன் நிமிர்ந்து பார்த்து தேடியது அங்குதான். அங்குதான் முதல் முதலாக தெய்வத்தை தேடுகிற ஒரு மனிதன் அந்த தெய்வத்தை நாடுகிற நிலைமையை பார்த்தோம். உலகில் எந்த ஜீவனும் மதம் சார்ந்து இல்லை தெய்வம் சார்ந்து அதை அறிய வேண்டும் என்று இருக்கவில்லை. மனிதன் அறிய வேண்டும் நினைத்த காரணத்தினால்தான் மதங்கள் பல தோன்றின. மதங்கள் பல தோன்றியிருந்தால் அத்தனையும் மனிதனை மகத்துவப்படுத்தி இருக்கிறது, மனிதனை மேன்மைப்படுத்தி இருக்கிறது. அந்த மேன்மைப்படுத்துவதற்கு அடிப்படையாக அந்த குமரிக்கண்டத்திலே வாழ்ந்தவர்கள் அந்த பனை சார்ந்து குடிசை அமைத்தார்கள். குகை தேடித்தான் தெரிய வேண்டும், குடிசை நாம் அமைத்து கொள்ள முடியும். மனிதன் கூடி வாழுகிற, மனிதன் சமூகமாக வாழுகிற வாழ்க்கை முறை அந்த குடிசையிலே வாழுகிற காலத்தில் தான். அவனுக்கு எழுதுவதற்கு எழுத்தாணி மட்டும்தான் தேவைப்பட்டது. அவன் பனை ஓலையிலே எழுதினான். கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டது. அந்த கருத்துக்கள் தான் நம்மை வளர்த்தது. அந்த கருத்துக்கள் தான் மானுடத்தை வளர்த்தது. அன்று தமிழ் மட்டும்தான் இருந்தது, அன்று சமஸ்கிருதம் இல்லை. சமஸ்கிருதம் என்று ஒரு மொழி தோன்றாத காலத்து தமிழ். அங்கே தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா என்று ஓரிரை கோட்பாடு பறந்தது. முதல் முதலாக தமிழன்தான் தெய்வத்தை சிவன் என்று அழைத்தான். அதற்கு பிறகு ஆயிரம் மதங்கள் தோன்றலாம். அத்தனை மதங்களும் அவரவர்களுக்கு விருப்பப்பட்ட பெயர்களை இறைவனை அழைக்கலாம். ஆனால் அழைக்கப்படுகிற இறைவன் ஒன்று என்பது அவன்தான். அன்புதான் தெய்வம், அன்புதான் முதன்மை. எல்லா மதங்களும் அன்பை சொன்னது. ஆனால் அந்த தென்புலத்தில் பிறந்த லெமூரியர்கள் அன்பே சிவம் என்று சொன்னார்கள். அன்பும் சிவம் ரெண்டென்று சொல்லுகிறவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று வேற சொல்லி வைத்தார்கள். அன்பைத்தான் தெய்வமாக கருத வேண்டும், அன்பைத்தான் சிவமாக கருத வேண்டும், அன்பைத்தான் முதல் முதலாக தெய்வம் என்று அங்கே கண்டுகொண்டவர்கள். ஏன்னா அந்த லெமூரியாவிலே மொழி இருந்தது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி மூத்த தமிழென்றால் இது சிறப்புக்கு சொல்வதில் உண்மை.
கல் என்று சொன்னால் மலை. இமயமலை தோன்றுவதற்கு முன்னதாக குமரியிலே பன்மலை அடுக்கமும் பகுருள் யாரும் சிறப்புடன் தமிழன் வாழ்ந்தான். அதுவும் எப்படி வாழ்ந்தான்? வாளோடு. வாளோடு என்றால் வாழ்தான் அதிகாரத்தினுடைய அடையாளம். அந்த அரசு பரிபாலனம் செய்து ரெண்டு தமிழ்ச்சங்கம் கடல் கொண்ட பொழுதுதான் இமயம் தோன்றியது. அதுபோல ஒரு பெரிய நிலப்பரப்பு நாவலந்தீவு அங்கே உருவானது. அதற்கு பிறகுதான் ஆற்று படுக்கையிலே மனிதன் விவசாயத்தை செய்தான், நெல்லை விளைவித்தான், நிலையான வாழ்வை கண்டான். அவன் ஆதி மனிதன். மனிதன் இறந்து போனால் எடுத்து எறிவதில்லை, சுட்டு கரித்து விட்டு செல்வதில்லை. அவனை வாழுகிறதற்காக அவன் வாழ்ந்த பொருள்களை எல்லாம் நினைவாக வைத்து புதைத்தான். அதுதான் வரலாறு. இன்று நம்முடைய முதுமையை, நம்முடைய சிறப்பை உலகிற்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அதை மறைக்க பார்க்கிறார்கள். இன்று சமஸ்கிருதம் முந்தியது என்று சொல்வதற்காக போல பொய் புரட்டுகளை சொல்லுகிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கீழடியிலே நம்முடைய நாகரிகம் இன்று வெளிப்பட்டிருக்கிறது. தமிழன்தான் முந்து மூத்தவன் என்பதை உலகம் ஏற்றிருக்கிறது. அந்த நாகரிகத்திற்கு முந்தைய நாகரிகம் குமரி நாகரிகம், தமிழ் தோன்றிய நாகரிகம், தமிழ் பிறந்த மண் இந்த குமரி மண். எனவே அந்த குமரி மண்ணில் பிறந்தவர்கள் தான் உலகில் மானுடர்கள்.